எல்லாருக்கும் நமஸ்காரம். நேற்று நடந்த யாகத்தில் குருநாதர் ரொம்ப அருமையான ஞானம் கொடுத்திருந்தாரு. முதல்ல என்ன சொன்னார்னா, ஏன் இன்னி சுச்சுவேஷனில் வந்து மன அமைதி வந்து இம்பாசிபிள், ஆத்ம சாந்தி அடையிறது இல்லாட்டி மனசில் சாந்தி வருது, மனசு அமைதி வருது இன்னி சுச்சுவேஷனில் இம்பாசிபிள். ஏன்னா உன்னுடைய இந்திரியங்கள் வந்து கண்ட்ரோலில் இல்லை. இந்திரியங்கள் வந்து உலகத்தில் சுற்றுறது. கண்ணு, காது, நாக்கு, மூக்கு, வாய், ஸ்கின்னு, கை, கால், இது எல்லாமே வந்து வெளியில் சுற்றிட்டே இருக்குது. ஸோ அதனால் இன்னைக்கு வந்து சுகம் அடைவது, மனசு அமைதி அடைவது வந்து இம்பாசிபிளான விஷயம். இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, யஜுர்வேதத்துடைய முதல் மந்திரத்தில், இந்த இந்திரியங்களை யாகத்தில் செலுத்துவதற்காக நான் உனக்கு கொடுத்துருக்கேன், இந்த இந்திரியங்களை வந்து வேதங்களை கேட்பதற்காக நான் உனக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்திரியங்களை வந்து எதற்காக அது கொடுக்கப்பட்டதோ அதை தவிர எல்லா விஷயத்துக்காக யூஸ் பண்ணுறோம். காமத்துக்காக, குரோதத்துக்காக, லோபத்துக்காக, எல்லாத்துக்காக யூஸ் பண்ணுறோம். அதனால வந்து மன அமைதியோ ஆத்ம சாந்தியோ இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் பாசிபிளே இல்லாமல் போயிடுச்சு. இன்ஃபேக்ட் வந்து யாருக்குமே தெரியாது வேதம் என்பது இறைவன்கிட்டேந்து வந்த ஞானம் என்பதே யாருக்கும் தெரியாது. இறைவனால் உருவாக்கப்பட்ட வேதம் அது ஒரு பக்கம், மனுஷனால் உருவாக்கப்பட்ட மதங்கள் ஒரு பக்கம், மனுஷனால் உருவாக்கப்பட்ட எவ்வளவு பில்டிங்ஸ் கட்டிட்டான் மனுஷன், குதுப் மினார், தாஜ்மஹால், இந்த கோவில் அந்த கோவில், எக்கச்சக்கமாக மனிதன் படைத்து விட்டான். ஆனால் மனுஷனுக்கு தெரியாது, நான் படைச்சது எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே அழிஞ்சிரும், எதுவுமே இங்கே நிரந்தரமற்ற இந்த உலகத்தில் வந்து எது நிரந்தரமோ அதை நம்ம தேடுறதில்ல. அதுக்கு பேர் தான் அவித்யா. அவித்யானா என்ன அர்த்தம்னா, எது அனித்தியமோ அதை நித்தியம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவித்யாவோட ஞானம் எப்படி கிடைக்கும்னா, அவித்யாவோட ஞானம் வேதத்தின் மூலமாக தான் கிடைக்கும், வித்யாவின் மூலமாக. அவித்யாவோட ஞானம் வித்யாவில் இருக்கிறது. அவித்யானா என்னன்னா வேத ஞானம். ஸோ இன்னைக்கு வந்து வேத ஞானம் இல்லாததால், வேதம்னா என்ன? வேதம்னா இறைவனுடைய ஞானம். வேதத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா குருநாதர் மூலமாக. வேதம் ஞானம் இல்லாததுனால அவித்யா, அஸ்மிதா, ராக, துவேஷ, அபினிவேஷங்கிற பஞ்ச கிளேசங்கள். கிளேசங்கள்னா நம்ம என்ன சொல்லலாம், துக்கங்கள். அவித்யா வந்து மிகப்பெரிய துக்கம். நம்மளுடைய உடலை வந்து நித்தியமாக நினச்சிட்டு இருக்கோம், நம்மளுடைய உடலை வந்து ரொம்ப சுத்தமாக நினச்சிட்டு இருக்கோம், நம்மளுடைய உடல் வந்து என்றைக்குமே அழியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். இதெல்லாமே அவித்யா. ஸோ வேத ஞானத்தின் மூலமாக, வித்யாவின் மூலமாக அவித்யாவின் ஞானத்தை நாம் தெரிஞ்சு கொள்ளணும். ஆனால் இன்னைக்கு வந்து யாருக்குமே தெரியாது, வேதம்னா என்னன்னே தெரியாது, வேதம் இறைவன்கிட்டேன்னு வந்த ஞானம் தெரியாது, வேதத்துடைய பர்பஸ் என்னன்னு தெரியாது. இன்னைக்கு நம்ம டாக்டர் படிக்கிறோம், இன்ஜினியர் படிக்கிறோம், இது படிக்கிறோம், அது படிக்கிறோம், இது எதுவுமே வித்யா கிடையாது, இது வந்து அவித்யா தான். உண்மையான வித்யா என்னன்னா, நீ யார் அப்படிங்கிற விஷயத்த வந்து உனக்கு காட்டி கொடுக்கின்ற அந்த ஞானமே வித்யா, அது வேதம் மட்டுமே.
வேதத்தோட எந்த ஒரு விஷயமும் மேட்ச் ஆகலைன்னா அது 100% பொய். வேதத்தோட மேட்ச் ஆகிற விஷயம் மட்டுமே உண்மை. ஏன்னா இறைவன்கிட்டேன்னு வந்ததுனால இறைவன் உண்மை, இறைவனுடைய ஞானம் உண்மை. வேதத்திற்கு எதிராக நீ செய்யற ஒவ்வொரு விஷயமும் பொய்யான விஷயம். காமம், குரோதம், மோகம், இது எல்லாமே வந்து வேதத்திற்கு எதிரான விஷயம். பொய்னா என்ன அர்த்தம்னா, அந்த பொய் வந்து நமக்கு துக்கத்தை அளிக்கும். வாழ்க்கையில நம்ம பொய்மையை கடைபிடித்தால் அது நமக்கு துக்கத்தை அளிக்கும், சுகத்தை அளிக்காது. சுகம் அளிக்க வேண்டும் என்றால் இறைவனின் ஞானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு ஸ்டெப்லையும் இறைவனை நினைவு வச்சுக்கணும். அதே மாதிரி குருநாதர் என்ன சொன்னார்னா, இன்னைக்கு வந்து இன்ஃபேக்ட் வேதத்தில் குருநாதர் ஒரு வார்த்தை சொன்னார். நான் ஒரு புத்தகம் எழுதின்னு இருக்கேன், இப்போ தான் முடித்தேன், அந்த புத்தகத்தை எழுதி முடித்தேன். அந்த புத்தகம் வந்து அரசியல் பற்றி சம்பந்தமாக, வேதத்தில் இருக்கிற அரசியல் ஞானத்தை பற்றி எழுதினேன். அதில் வந்து இறைவன் மந்திரத்தில் சொல்கிறாரு, எந்த அரசியல்வாதியோ இல்லாட்டி ஒரு chief minister, prime minister, president, நாட்டை ஆள்கின்ற அந்த மனிதன் வந்து வேத ஞானியாக இல்லை என்றால் அவனுக்கு வந்து ஓட்டு கூட போடக்கூடாது. அதாவது அவனை நீ தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஓட்டுங்கிற வார்த்தை இல்லை வேதத்தில். அவனை நீ வந்து ராஜாவாவோ மந்திரியாகவோ தேர்ந்தெடுக்க கூடாதுன்னு இறைவன் சொல்றார். ஏன்னா வந்து அப்படி தேர்ந்தெடுத்தால் அந்த நாட்டில் வாழற மக்கள் எல்லாருமே துன்பப்படுவார்கள். இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற ஒரு ராஜா கூட, ஒரு பிரசிடென்ட் கூட, ஒரு பிரைம் மினிஸ்டர் கூட வேத ஞானி இல்லை. நாட்டில் இருக்கிற எல்லா மக்களும், நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் துன்பத்தில் இருக்கின்றனர். பணம் இருக்கு, ஆனால் துன்பத்தில் இருக்காங்க. அதற்கு காரணம் வந்து நம்மை ஆள்கின்ற அந்த அரசு அது வந்து வேத ஞானம் இல்லாதனால இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி ஆறுது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் வந்து குருநாதர் என்ன சொன்னார்னா வந்து மூன்று விதமான சிஷ்யர்கள், இதை பற்றி நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன். உத்தம், மத்தியம், அதம். உத்தம சிஷ்யன் யாரு? உத்தம சிஷ்யன்னா வந்து குருநாதருக்கு என்ன தேவை, ஒரு குருநாதர் ஒரு ஆசிரமத்தில் இருக்காரு அப்படின்னா அந்த ஆசிரமத்துக்கு என்ன தேவை, அவருக்கு என்ன தேவை அப்படிங்கிற குருநாதர் கேட்க வேண்டாம், அவனே கொண்டு வருவான். இது குருநாதருக்கு போர்வை இல்லை, குருநாதருக்கு துணி இல்லை, குருநாதருக்கு சாப்பாடு இல்லை, குருநாதருக்கு வந்து அவருக்கு வேர்க்குது இல்லாட்டி குளிருது, அவருக்கு ஒரு ஹீட்டர் வாங்கி கொடுக்கலாம். இது வந்து குருநாதர் கேட்கவே மாட்டார். உத்தம சிஷ்யர்கள் வந்து குருவுக்கு என்ன தேவையோ அதை அவங்க தெரிஞ்சுட்டு அவங்க குரு கேட்காமலே வந்து கொடுக்கறது வந்து உத்தம சிஷ்யர்கள். ஸோ நீங்களும் வந்து, நான் வந்து என்னுடைய குருநாதருக்கு உத்தம சிஷ்யனாக இருந்தேன், அந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய குருநாதருக்கு, எந்த குருநாதர், சமாதி அடைந்த இறைவனை உணர்ந்த குருநாதருக்கு உத்தம சிஷ்யர்களாக இருந்தா கண்டிப்பா ஒரு ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு மோட்சம் உறுதி அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் வந்து குருநாதருக்கு சேவை செய்வதற்கு ஒரு மந்திரம் வருது வேதத்துல, உன்னுடைய பிராணத்தை தியாகம் செய்தாவது ஒரு யோகியுடைய பிராணத்தை காக்கும் ஸ்டேஜ் வந்தா உன்னுடைய பிராணத்தை தியாகம் செஞ்சிரு. ஒரு சுச்சுவேஷன் வருது, நீ இறந்தாதான் உன்னுடைய குருநாதரை காப்பாற்ற முடியும்னு ஒரு ஸ்டேஜ் வந்தா இறைவன் சொல்றாரு, உன்னுடைய உயிரை விட உன்னுடைய குருவுடைய உயிர் வந்து விலை மதிப்பற்றது. ஏன்னா குருநாதர் இல்லைன்னா வேத ஞானம் யாருக்குமே கிடைக்காது. ஸோ பிராணம் தியாகம் செஞ்சு கூட ஒரு குருநாதரை நீ காப்பாற்றணும். அப்படி அந்த அளவுக்கு வேதத்துல இறைவன் ஞானம் சொல்றாரு. ஒரு யோகியோடைய ஸ்டேஜ் வந்து அவ்வளோ ஹை ஸ்டேஜ். ஸோ அதனால வந்து ஒரு யோகிக்கு நீ சேவை செய்யும்பொழுது தன் மண் தன் பிரான், தன்னை வந்து தன்னுடைய உடம்பு, மனசால, உடம்பால, தனத்தால, பிராணத்தால சேவை செய். குருநாதர் எங்க இருக்காரோ தேடி போய், குருநாதர் வந்து அவரை பத்தி சொல்ல, ஜென்ரலா சொல்றாரு. குருநாதர்னா யாரு? இறைவனை உணர்ந்தவர். அந்த மாதிரி ஒரு யோகி எங்கேயாவது இருந்தாருன்னா உன்னுடைய பிராணம் போனாலும் பரவாயில்ல, அவர்கிட்ட போய் ஞானத்தை கேட்கிற அளவுக்கு உனக்கு ஆர்வம் இருக்கணும். இல்லாட்டி இறைவன் உனக்கு கிடைக்க மாட்டான். அப்புறம் வந்து ஏன்னா வந்து குருநாதர் இல்லை, சப்போஸ் ஒரு யோகி இந்த உலகத்துல இல்லைன்னா அந்த யோகி இல்லாத தருணத்துல யார் உனக்கு ஞானம் கொடுப்பா? இறைவனால கொடுக்க முடியாது. இறைவனுக்கு உருவம் இல்லை, இறைவனுக்கு வாய் இல்லை, இறைவனால பேச முடியாது. இறைவன் வேதத்துல இந்த வார்த்தை தான் சொல்றாரு. கபிலர் வந்து சங்கிய தரிசனத்துல இந்த வார்த்தை தான் சொல்றாரு. இறைவனால் பேச முடியாது. இறைவன் அந்த யோகியின் உள்ளிருந்து அந்த வார்த்தையை வந்து வேத ஞானத்தை வந்து தோற்றுவிக்கிறான். ஸோ குருநாதர் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எப்பொழுதுமே வந்து ஒரு குரு எங்கே இருந்தாலும் அந்த குருநாதருடைய நீண்ட ஆயுள், அவர் ரொம்ப நாள் வாழணும்னா அது சிஷ்யர்களோட கையில் இருக்குது, அது குருவோட கையில் இல்லை. ஏன்னா குருநாதருக்கு எந்த தேவையும் கிடையாது. அவர் நீ சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவார், நீ சாப்பாடு கொடுக்கலன்னா அவர் மாட்டு தியானத்தில் இருப்பார், அப்படியே இறந்துடுவார். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அப்புறம் வந்து ஒரு பழமொழி, ஹிந்தியில் ஒரு பழமொழி இருக்குது, தனிய அகேலா அகேலா ஆத்தா ஹே அகேலா ஜாத்தா ஹே. அதாவது ஜீவாத்மா பற்றி பேசும்பொழுது ஹிந்தியில் வந்து தனியாகவே வந்தாய் தனியாகவே சென்றாய் அப்படிங்கிற பழமொழி இருக்குது ஹிந்தியில், தமிழ்லையும் இருக்குது மேபி. ஸோ குருநாதர் சொன்னார், இந்த பழமொழி வந்து வேத மந்திரம். அந்த வேத மந்திரம், சாமவேத மந்திரத்தை ரிக்வேத மந்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணார் குருநாதர். அதாவது இறைவன் சொல்றாரு, ஹே ஜீவாத்மா, உனக்கு வந்து பஞ்ச ஞான இந்திரியங்கள், 5 ஞான இந்திரியங்கள், 6வது இந்திரியம் வந்து மனசு, 7வது இந்திரியம் வந்து புத்தி. 5 ஞான இந்திரியங்கள் மனம் புத்தியை வந்து நீ எடுத்துட்டு வரல, உனக்கு இறைவன் தானமா அந்த அந்த இந்திரியங்களை வந்து அன்னையின் கர்ப்பத்துல இறைவனுடைய சக்தி மூலமாக வந்து உனக்கு வந்து இறைவன் கொடுக்கிறான். ஸோ வந்து நீ வந்து தனியாக வருகிறாய் அன்னையின் கர்ப்பத்துல. நீ வந்து இந்த நீ உனக்கு உடல் அல்ல, உனக்கு வந்து மனசு புத்தி இது எதுவுமே உன்னுடையது கிடையாது, இது எல்லாமே இறைவன் உனக்கு கொடுக்குறான். நீ தனியா வந்த, நீ தனியாக இறந்து விடுவாய், இங்கேருந்து எதுவுமே எடுத்துட்டு போக முடியாது அப்படிங்கிற ஒரு வேத மந்திரத்துல குருநாதர் எக்ஸ்பிளைன் பண்ணி பாரு. எந்த ஒரு பழமொழியும் வந்தாலும் இப்ப தனியாக வந்தான் தனியாக சென்றான் அப்படிங்கிற பழமொழியே வந்து இந்த மந்திரத்தின் மூலமாக வந்தது. இந்த மந்திரத்துல இறைவன் ஞானம் கொடுக்கலன்னா மனுஷனுக்கு எப்படி தெரியும் ஜீவாத்மானா என்ன? இப்ப நீங்க வந்து பிறந்ததுலேருந்து வேதமே கேட்கல, இல்லாட்டி இந்த ஞானமே கேட்கலன்னா உங்களுக்கு தெரியுமா ஜீவாத்மா தனியாக வருகிறது தனியாக செல்கிறது? தெரியாது.
ஸோ அந்த ஞானம் எல்லாத்தையும் இறைவன் வேதத்தில் கொடுக்குறாரு. அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து பிரச்சனை வந்து நம்ம பிரகிருதியில் மாட்டின்ட்டோம். பிரகிருத்தினா இந்த இயற்கையில் மாட்டின்ட்டோம், உலகத்தில் மாட்டின்ட்டோம், அட்டாச்மெண்ட்டில் மாட்டின்ட்டோம். இந்த அட்டாச்மெண்ட்டில் மாட்டின்றதுனால என்ன ஆகுதுன்னா, மாட்டின்ட்டோம்னா என்ன அர்த்தம்? மனசு ஒன்று தான். நான் ஒரு உதாரணம் சொன்னேன் கொஞ்ச நாள் முன்னாடி. ஒரே பாத்திரம் இருக்குது, அந்த பாத்திரத்தில் வந்து நீ ஆல்ரெடி தயிர் இருக்குது, அதில் நீ பால் பிடிக்கணும்னு என்ன பண்ணணும்? தயிரை முதல்ல கொட்டணும், பாத்திரத்தை கழுவணும், திருப்பியும் அது மேலே பால், அதில் பால் பிடிக்கணும். அதே மாதிரி மனசு ஒன்றே ஒன்று தான். மனசு வந்து பிரகிருதியில் அட்டாச் ஆகிடுச்சு, உலகத்து மேலே அட்டாச்மெண்ட் வந்துடுச்சு. இது என்னுடைய தங்கச்சி, என்னுடைய அக்கா, என்னுடைய அம்மா, என்னுடைய தாத்தா, என்னுடைய பாட்டி, என்னுடைய கணவன், என்னுடைய குழந்தை, என்னுடைய பொண்டாட்டி, உலகத்து மேலே ஃபுல்லாக உன்னுடைய மனசு முழுசாக உலகத்து மேலே போயிடுச்சு. அப்போ இறைவனுக்காக அந்த மனசை நீ எப்படி செலுத்த முடியும்? செலுத்தவே முடியாது. அந்த இடத்துல ஆல்ரெடி உன்னுடைய பற்று வந்து உன்னுடைய கணவன் மேலே இருக்கு, உன்னுடைய மனைவி மேலே இருக்கு, உன்னுடைய குழந்தைகள் மேலே இருக்கு, உன்னுடைய அக்கா தங்க அண்ணா தம்பி மேலே இருக்கு. அப்போ இறைவன் மேலே அதை எப்படி பற்று செலுத்த முடியும்? ஒன்று, ஒரே ஆப்ஷன் தான். ஒன்று உலகத்து மேலே பற்று வச்சுக்கோ, இல்லாட்டி உலகத்துலேருந்து பற்றை எடுத்துட்டு இறைவன் மேலே வச்சுக்கோ. ஏன்னா மனசு ஒன்று தான். ஸோ அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் வந்து இன்னி சுச்சுவேஷனில் வந்து தானம் அளிக்கிறவங்க ஏன் துக்கத்தில் இருக்காங்க? ஏன்னா தானம் அளிப்பவர்கள் யார் யோகி இல்லையோ அவர்களுக்கு தானம் கொடுக்குறாங்க. சில பேர் 100 கோடி தானம் பண்ணுறான், 50 கோடி தானம் பண்ணுறான், 10 லட்சம் தானம் பண்ணுறான், 15 லட்சம் தானம் பண்ணுறான், தன்னுடைய வரவு எவ்வளவோ அதுக்கு மேலே தானம் பண்ணுறான் சில பேர். அப்பயும் துக்கத்தில் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, யாருக்கு தானம் கொடுக்க கூடாதுன்னு இறைவன் சொல்றாரோ அவருக்கு நம்ம தானம் கொடுக்குறோம். ஏன்னா அவித்யா, ஏன்னா என்ன என்ன பண்ணணும்னு தெரியாது. ஸோ அதனால தான் வேதத்தில் மந்திரம் வருது. தினசரி காலம்பரை எழுந்த உடனே குருநாதர் சொல்லுவார், காயத்ரி மந்திரத்துக்கு ஈக்குவலான மந்திரம், ஓம் விஸ்வானி தேவ சவித்தர் துரிதானி பராசுவ யத் பத்ரன் தன் ஆசுவ. எல்லா துரிதானினா எல்லா தீமைகளையும், ஏ இறைவா என்னுடைய தீமைகள், காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம், ராகம், துவேஷம், வம்பு பேசுறது, இங்க அங்கேயும் ஓடுறது, எல்லா என்னுடைய துரிதானி துஷ்கர்மங்கள் எல்லாத்தையும் ஹே இறைவா ப்ளீஸ் என்கிட்ட நீ எடுத்துரு. எத் பத்ரன்னா பத்ர கர்மங்கள், சுப கர்மங்கள், எனக்கு வந்து வாழ்க்கையில வந்து ஹம்பிள்னஸ் கொடு, கைண்ட்னஸ் கொடு, வித்யாவை கொடு, எனக்கு ஆச்சாரியர் சேவை செய்யணுங்கிற மனப்பான்மை கொடு, தானம் செய்யணுங்கிற மனப்பான்மை கொடு. ஸோ இந்த மாதிரி பிரார்த்தனை வந்து தினசரி நீ ஜபம் செய்ய, இந்த மாதிரி மந்திரங்களை வந்து நல்லா யோசிச்சு ஜபம் செய்யணும் குருநாதர் சொன்னார். தினசரி அக்னிஹோத்திரம் செய்யும்பொழுது கூட, அக்னிஹோத்திரம் செய்யும்பொழுது அந்த மந்திரத்தை வந்து நல்லா தியானம் செஞ்சு அந்த மந்திரத்தோட அர்த்தம் தெரிஞ்சு ஆவுத்தி போடு அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் அதே மாதிரி வந்து இன்னொரு ஒரு மந்திரம் வந்து குருநாதர் வந்து நேற்று ஒரு புதுசாக ஒருத்தவங்களுக்கு வந்து திருமண நாள், 25 வருஷம் ஆயிடுச்சு அவங்களுக்கு கல்யாணம் ஆகி. அவங்க குருநாதரோட சிஷ்யங்க. அவங்க வந்து குருநாதர்கிட்ட யாகம் செஞ்சிருந்தாங்க. அவங்க வந்து கோல்டு மோதிரம், கோல்டு நெக், அந்த செயின்லாம் கொண்டு வந்தாங்க குருநாதருக்கு. குருநாதர் போட்டு யாகத்தில் உட்காரும்போது சொன்னாருங்க, பாருங்க இந்த கோல்டு நான் போட்டிருக்கேன், என்கிட்ட நீ இன்னைக்கு வந்து இந்த பொண்ணு இந்த பொண்ணு வந்து என் குழந்தை வந்து மோதிரம் கொடுத்துருக்கா, இந்த மாதிரி எல்லா விரலுக்கும் போடுற அளவுக்கு மோதிரம் இருக்குது, எக்கச்சக்கமாக செயின் கொடுத்துருக்கீங்க, போட்டுக்கோ. இறைவன் சொல்றாரு, தங்கத்தை உடம்புல போட்டுக்கோ, ஆனா தங்கத்துக்கு மனசை கொடுத்துறாத. இறைவன் சொல்றாரு வேதத்துல. குருநாதர் சொன்னாரு, தங்கம் போட்டுக்கோ நல்லது உடம்புக்கு, ஆனா மனசை வந்து தங்கத்துக்கு கொடுத்துறாத, மனசை வந்து வைரத்துக்கு கொடுத்துறாத, மனசை வந்து பணத்துக்கு கொடுத்துறாத, மனசை வந்து சொந்த பந்தத்துக்கு கொடுத்துறாத, மனசை வந்து குருநாதருக்கும் இறைவனுக்கும் கொடுத்துரு. குருநாதர் சொன்னார், என்னுடைய மனசு எப்பொழுதுமே இறைவன் மேல, எப்பொழுதுமே நான் 24 மணி நேரம் நான் சமாதியின் ஆனந்தத்துல இருக்கிறதுக்கு தான் விரும்புவேன். ஆனா நீங்களாம் வந்திருக்கீங்க, அப்போ உங்க முன்னாடி வந்து நான் யாகம் செஞ்சு உங்களுக்கு ஞானம் கொடுத்தாகணும். அன்பார்ச்சுனேட்டா உங்ககிட்ட நான் பேசி ஆகணும். பட் இருந்தாலும் என்னுடைய மனசு எப்பொழுதுமே அட்டாச்மெண்ட் வந்து இறைவனோட தான். அதே மாதிரி வந்து சானோ பந்துர் ஜனிதா சாவிதாத்தா, இறைவன் வந்து யார்? இறைவன் இறைவன் கர்மத்தின் பலன்களை அளிப்பவன். இறைவன் வந்து பந்துனா நம்மளை வந்து கட்டி போடுவோம். நம்மளுடைய கர்மத்திற்கு ஏற்றவாறு நமக்கு எந்த உடல் வேணுமோ, எந்த இதுல இருக்கணுமோ அந்த மாதிரி நம்மளுடைய கர்மத்திற்கு ஏற்றவாறு ஒரு நியமத்துல கட்டி போடுறவன் இறைவன். இந்த இறைவன் விட்டுட்டு யாருக்கு உன்னை தெரியவே தெரியாதோ அவனை நீ பூஜை பண்ற. நீனா யாருன்னே தெரியாது. ஸ்ரீகிருஷ்ணருக்கு நம்மளை தெரியாது, ஸ்ரீகிருஷ்ணரை நம்ம பூஜை பண்றோம். ஸ்ரீராமருக்கு நம்மளை தெரியவே தெரியாது, ஸ்ரீராமரை பூஜை பண்றோம். ஸோ யார் இறைவன் இல்லையோ, அல்லா, ஜீசஸ், இவங்க வந்து நம்மளை, இவங்கெல்லாம் இவங்க இமேஜினேஷன், இமேஜினரி காட்ஸ். ஸ்ரீகிருஷ்ணர் வந்து எந்த இறைவனை பூஜை செய்தாரோ அந்த இறைவனை பூஜை. யார் அந்த இறைவன்? ச விதாத்தா, நமக்கு கர்மத்தின் பலன்களை கொடுத்தவன். அதே மாதிரி வந்து சானோ பந்துர் ஜனிதா ச விதாத்தா தாமானி வேத புவனானி விஸ்வா, எல்லாரையும் அறிபவன். தெரிந்து நீ வந்து இறைவனை பூஜை செய்கிறாய் என்றால் அந்த இறைவனுக்கு உன்னை ஆல்ரெடி தெரியும், அந்த இறைவனை பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் வந்து ரிஷியை பற்றி சொல்லும்பொழுது ரிஷினா யாரு அப்படிங்கிற டெஃபினேஷன் வேதத்துல சொல்றார் இறைவன். யோ பிரதக்ஷம் பிரம்ம வித்யாத், அந்த பிரம்மத்தை பிரதக்ஷனா வந்து கண்ணால நான் உங்களை இப்ப பாக்குறேன் இந்த வீடியோல, அதே மாதிரி கண்ணால இல்ல கண்ணால பாக்குறதை விட அதிகமாக உணர்ந்தவர். யோ பிரதக்ஷம்னா இறைவனை சமாதியில் தரிசித்த அந்த நபரை வந்து நான் தம் ரிஷிம், அவன் அந்த நபரை வந்து நான் ரிஷியாக மாற்றுகிறேன். நான் தான் அந்த டைட்டில் கொடுக்குறேன். இன்னைக்கு வந்து நம்மளே டைட்டில் வச்சுட்டோம். சிலர் சத்குருன்றாரு, சிலர் ஸ்ரீ ஸ்ரீன்னு சொல்றாரு, சிலர் சுவாமின்னு சொல்றாரு. டைட்டில் கொடுக்கறது வந்து இறைவனோட கையில இருக்கு. இப்ப நான் குருநாதர் சொல்றாரு யோகாச்சாரியர்னு நான் போட்டுக்கிறேன்னா என்னை ஆச்சாரியராக ஆக்கியது வந்து பரமாத்மா. சமாதியில சொன்னார், நீ வந்து யோகி, நீ ரிஷி. மந்திரத்துலயும் வருது, தம் ரிஷிம் தம் சுமேதாம் தம் பிராமணம். உன்னை நான் பிராமணனாக இன்னிலேருந்து உன்னை நான் பிராமணனா மாத்துறேன்னு இறைவன் சொல்றாரு வேதத்துல. ஆனா இன்னைக்கு வந்து நம்மளே self declared Sri Sri so and so Brahmin, நான் வந்து ஐயர், நான் சுவாமி, நம்மளே போட்டுட்டோம். இதுதான் வந்து யோகிக்கும் சாமானியப்பட்ட மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம். அப்புறம் வந்து குருநாதர் வந்து இன்னொரு விஷயம் சொன்னார், திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருப்பார் இந்த மந்திரத்தை, யாக்ஞவல்கியருடைய ஸ்லோகத்தை. ரெண்டே விஷயம்தான் இருக்கு, ஒன்று உண்மை, இன்னொன்று பொய்மை. உண்மை வந்து பரமேஸ்வரனும் அவனுடைய வேதமும், பொய்மை வந்து எல்லாமே மற்றது எல்லாமே பொய். சத்தியம் பிரம் ஜெகத் மித்யா. ஜெகத் மித்யானா என்ன அர்த்தம்னா ஜெகம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ஜெகத் மித்யானா ஜெகம் பொய், அழிஞ்சிடும். உன்னுடைய உடல் மித்யானா உன்னுடைய உடல் இல்லைங்கிறது அர்த்தம் இல்லை, உன்னுடைய உடல் வந்து அழிந்து விடும். சத்தியம் பிரம் ஜெகத் மித்யாங்கிற விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. ரெண்டே ரெண்டு விஷயம்தான் இருக்கு, ஒன்று உண்மை, இன்னொன்று பொய்மை. உண்மையை வந்து தேடு, பொய்மையை வந்து விட்டுடு. பொய்மையை புரிஞ்சுக்கோ, உன்னுடைய உடல் பொய்ன்னு புரிஞ்சுக்கோ, உலகம் பொய்ன்னு புரிஞ்சுக்கோ. அந்த பொய் மேல எதுக்கு மனசை கொடுக்குற அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் வந்து குருநாதர் கடைசி என்ன சொன்னார்னா, சாதனா தினசரி நாம ஜபம் செஞ்சுட்டே இரு. டைம் கிடைக்கலங்கிற வார்த்தையே சொல்லாத. டைம் ஏன் கிடைக்கல? ஏன்னா உனக்கு அதுல நாட்டம் கிடையாது, இறைவன் மேல நாட்டம் கிடையாது. உனக்கு வந்து இன்னைக்கு வந்து இறைவனுக்காக நான் அக்னிஹோத்திரம் செய்யணும், நாம ஜபம் செய்யணும், தினசரி உபாசனை செய்யணுங்கிற நாட்டம் இல்லை. இறைவனை அடையணும்னு ஆசை இல்லை, அதனால தான் உனக்கு டைம் இல்லை. இறைவனை அடையணும்னு ஆசை இருந்தால் உனக்கு 124 hours time available இருக்கு. இறைவன் என்ன சொல்றாரு, காலையில சாயங்காலம் பேலன்ஸ் ஃபுல் டே உனக்கு இருக்கு, வீட்டு வேலை செய்யறதுக்கு, வெளியே வேலை செய்யறதுக்கு. ஸோ அதனால கடைசி மூச்சு இருக்கும் வரை யாகத்தை விட்டு விடாதே. குருநாதர் சொல்றாரு, நான் ஆப்ரேஷன் 2013 குருநாதருக்கு பெரிய மேஜர் சர்ஜரி நடந்தது, 3 சர்ஜரி நடந்தது குருநாதருக்கு. டாக்டர் டெல்லியில் கங்காராம் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு. குருநாதர் போறாரு. குருநாதருக்கு சொல்றாரு டாக்டர், 100% நீங்கள் பழைக்க மாட்டீங்க சுவாமி, 100% சரி, 0.1% இறைவன் கையில் விட்டுறலாம், 99.99% நீங்கள் பழைக்க மாட்டீங்கன்னு சொல்கிறான் டாக்டர். குருநாதரும் சொல்கிறாரு, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் இறக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், எனக்கு ஆப்ரேஷன் வேணாம். குருநாதருடைய சிஷ்யர் வந்து ரொம்ப ஒருத்தர் பணக்காரர். அவர் சொன்னார், இல்லை இல்லை சாமி, உங்ககிட்ட பணம் இல்லைன்னு நீங்கள் நான் தயங்குறீங்க, என்கிட்ட இருக்குது, 10 லட்சம் டெபாசிட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறோம். ஆப்ரேஷன் தியேட்டர் உள்ளே போகும்பொழுது குருநாதர் சொல்கிறாரு, என்னுடைய சிஷ்யன்ட்டு சொல்கிற, என்னுடைய டெட் பாடியை வந்து இமாச்சலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடத்துல வந்து நீ என்னுடைய டெட் பாடியில் வந்து சன்ஸ்காரம் பண்ணி எரிச்சிரு, இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற சீஃப் சர்ஜன் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுவார் ஃபார்மாலிட்டிஸ்க்கு, இங்கேருந்து பாடி எடுத்துகிட்டு போகிறதுக்கு குருநாதர் டிக்ளேர் பண்ணிட்டாரு. அப்போ சொல்கிறார் குருநாதர், நான் கடைசியாக ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் இறைவனுடைய தியானத்திலே தான் இருந்தேன். இறைவன்கிட்ட வந்து ஒரே ஒரு விஷயம் கேட்டேன், எனக்கு இன்னும் ஒரு கொஞ்ச காலம் ஆயுள் நீ கொடுத்தேன்னா இறைவா, நான் இன்னும் ஜாஸ்தி யாகங்கள் செய்வேன், நான் இன்னும் ஜாஸ்தி பிரச்சாரங்கள் செய்வேன், வேத பிரச்சாரம், இன்னும் நான் சில புக்ஸ் எழுதுவேன். ஸோ அதனால் எனக்கு வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நாள் ஆயுள் பண்ணி நீ எனக்கு ஆப்ரேஷன் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துரு. நான் இறைவன்கிட்ட வேணும்னா இறைவன் சக்ஸஸ் பண்ணிட்டாரு. நான் ஆப்ரேஷன் தியேட்டர் முடிஞ்ச உடனே அடுத்த நாளுக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணால் 100% யாரும் பிழைக்க மாட்டான். பட் அடுத்த நாள் காலம்பர டாக்டர் வரான். இன்டென்சிவ் கேரில் வந்து என்னுடைய சிஷ்யன் தான் சர்ஜரி பண்ணது, பெரிய டாக்டர் கங்காராமில். என் காதில் வந்து குருவே குருவே, நான் வந்து உங்கள் சிஷ்ய சர்மா பேசுகிறேன், கேட்குறதா நான் பேசுறதுன்னு என் காதில் வந்து கேட்குறான், சொல்கிறான் அவன். நான் கண்ணை திறந்தா அவன் தான் எல்லாம் ஆப்ரேஷன்லாம் பண்ணி டேக் கேர் பண்ணது. நான் வந்து கண்ணை திறந்து கேட்கறதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் கொடுத்தேன். அன்னிலேருந்தே என்னுடைய பிரவச்சனம், ஹாஸ்பிட்டல் எல்லாரும் வந்தாங்க, என்ன கால் தொட்டு கும்பிட்டாங்க. நான் அன்னிலேருந்தே வேத பிரவச்சனம் ஆரம்பிச்சிட்டேன். அதாவது குருநாதர் சொல்றாரு, கடைசி மூச்சு இருக்கும் வரை நான் வந்து யாகத்தை விட மாட்டேன், நான் கடைசி மூச்சு இருக்கும் வரை ஞானத்தை வேதத்தை விட மாட்டேன், தவத்தை விட மாட்டேன். நேற்று நைட்டு குருநாதர் சொன்னார், நேற்று நைட்டு எனக்கு வயிறு சரியில்லை, திடீர்னு நைட்டு 1:30 மணிக்கு வயிறு சரியில்லை, பாத்ரூம் போயிட்டு வந்தேன், வயிறு சரியில்லை. பட் ஆனால் தினசரி என்னுடைய தவம் டைம் வந்து காலம்பரம் 2:30-3 மணிக்கு நான் தவம் செய்வேன், தினசரி உட்காந்துருவேன். ஸோ நைட் தூக்கம் வரல, 2 மணி 1 மணி 1:30 மணிக்கு வயிறு சரியில்லை. அப்போ நான் என்ன பண்ணேன், அப்பயே உட்காந்துட்டேன். அப்புறம் நான் தூங்கினது காலம்பரம் 6:30 மணி. அதாவது வயத்தால் போகிறது குருநாதருக்கு, வயத்தால் போன பிறகும் வந்து குருநாதர் 4 மணி நேரம் தவத்தில் உட்காந்துருக்காரு. அப்படின்னா 85 இயர்ஸில் நமக்கு என்ன பாடம்? நம்ம வயசு என்ன, 40 வயசு, 30 வயசு, 50 வயசு, 60 வயசு, 70 வயசு, நமக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. நம்ம ஒரு அரை மணி நேரம் இறைவனுக்காக தவம் செய்யக்கூடாதா? அதான் குருநாதர் சொன்னார், கடைசி மூச்சு இருக்கும் வரை தவம் செய். ஏன்னா இந்த மனித பிறப்பு திருப்பி கிடைக்காது. டைம் வேஸ்ட் பண்ணாத, வேற ஒரு மோகத்தில் மாட்டிண்டு, கோவத்தில் மாட்டிண்டு, ராக துவேஷத்தில் மாட்டிண்டு டைம் வேஸ்ட் பண்ணாத அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். இன்னும் நிறைய விஷயம் சொன்னார். சில ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொன்னேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.